தமிழகத்தின் மர்லின் மன்றோ என்று புகழப்பெற்றவர் தமிழ் சினிமாவின் முதல் கனவு கன்னியான tr Rajakumari. தஞ்சாவூரை சேர்ந்த பாரம்பரிய கலை குடும்பத்தை சேர்ந்தவர். தமிழ் சினிமாவில் அவர் செய்த சாதனைகள் என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது LINA TALKIES.
பிரபல பாடகி குசலாம்பாளுக்கு 5 மகள்கள். அவரது இரண்டாவது மகள் ரங்கநாயகியின் மகள்தான் tr Rajakumari. குசலாம்பாளின் ஐந்தாவது மகள் பிரபல நடிகை SPL Dhanalakshmi. இவரது மகள்கள்தான் ஜோதிலட்சுமி, ஹேமமாலினி. tr ராஜகுமாரியின் மற்றொரு சித்தி TS தமயந்தியும் நடிகைதான். இவரது மகள் குசலகுமாரியும் நடிகையே. தஞ்சாவூரில் 1922ஆம் ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி கிருஷ்ணன் ரங்கநாயகி தம்பதிக்கு மூத்த மகளாக பிறந்தவர் tr Rajakumari. இவரது இயற்பெயர் ராஜாயி. இவருக்கு tr Ramanna என்ற சகோதரர் உண்டு. பின்னாளில் பிரபல இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் விளங்கினார் ராமண்ணா. பாரம்பரிய கலை குடும்ப பின்னணி என்பதால் ராஜாயிக்கு இயல்பிலேயே இசை நடனம் மீது ஆர்வம் இருந்தது. எனவே அதனை முறைப்படி கற்றுக்கொண்டார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த ராஜாயி மீது குடும்ப சுமை விழுந்தது. எனவே குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான வருவாயை ஈட்ட சினிமாவை அவர் தேர்ந்தெடுத்தார். பெரும்பாலான உறவினர்கள் சினிமா துறையில் இருந்ததாலும் அவர் கற்ற நடனமும் இசையும் கை கொடுத்ததாலும் தமது 16வது வயதிலேயே கதாநாயகியானார். 1939ஆம் ஆண்டு டெக்கான் சினிஸ்டோன் தயாரிப்பில் வெளியான குமார குலோத்துங்கன் திரைப்படத்தில் ராஜலட்சுமி என்ற பெயரில் கதாநாயகியாக அறிமுகமானார். ஆனால் TP Rajalakshmi என்ற நடிகை ஏற்கனவே இருந்ததால் ராஜாயிக்கு tr Rajakumari என பெயர் சூட்டப்பட்டது. துரதிருஷ்டவசமாக அந்த படம் வெளியாகவே இல்லை. ஆனால் ஏதேச்சையாக இயக்குனர் கே சுப்பிரமணியம் கண்ணில் tr Rajakumari பட உடனடியாக அவரது கச்ச தேவயானை படத்தில் கதாநாயகியானார். கச்ச தேவயானை திரைப்படம் அவரது முதல் படமாக 1941ஆம் ஆண்டு வெளியாகி பேரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் ஒப்பந்தமான மந்தாரவதி, சூரியபுத்திரி ஆகிய படங்கள் சரியாக ஓடவில்லை. அதனைத் தொடர்ந்து PU சின்னப்பாவுடன் மனோன்மணி, தியாகராஜ பாகவதருடன் சிவகவி, ஹரிதாஸ் உள்ளிட்ட திரைப்படங்களில் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். ஹரிதாஸ் படத்தில் தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார் MK Thyagaraja பாகவதருடன் நடித்த ராஜகுமாரி கவர்ச்சியில் தாராளமாகவே நடித்திருந்தார். 1945ஆம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியான ஹரிதாஸ் திரைப்படம் 3 தீபாவளிகளை கடந்து ஓடி சாதனை படைத்தது. அதேபோல் சிவகவி திரைப்படமும் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடித்தது.
தமிழ் சினிமாவில் முதன் முதலாக பெரும் பட்ஜெட்டில் உருவான சந்திரலேகா திரைப்படம் TR ராஜகுமாரிக்கு மேலும் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. 1948ஆம் ஆண்டு வெளியான அந்த படத்தில் இவர் ஆடிய ஜிப்சி நடனமும் இறுதி காட்சியில் இடம்பெற்ற ட்ரம்ஸ் நடனத்தில் அவர் ஆடிய ஆட்டமும் பெரும் புகழை பெற்று தந்தது. இந்தியில் தயாரிக்கப்பட்ட சந்திரலேகா படத்திலும் TR ராஜகுமாரியே நடிக்க வழிவகுத்தது. இதனால் தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் ஆனார் TR Rajakumari. TR மகாலிங்கத்துடன் இவர் இணைந்து நடித்த திரைப்படங்களும் பெரிய வெற்றியை பெற்றன. வால்மீகி, சதி சுகன்யா போன்ற படங்களில் ஹொன்னப்ப பாகவதருடன் இணைந்து நடித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் எம்ஜிஆருடன் பணக்காரி, பெரிய இடத்து பெண், புதுமை பித்தன் உள்ளிட்ட திரைப்படங்களில் இணைந்து நடித்தார். 1944ஆம் ஆண்டில் எம்ஜிஆர் துணை நடிகராக நடித்த சாலிவாகனன் படத்தில் TR ராஜகுமாரி கதாநாயகியாக நடித்திருந்தார். பின்னர் பணக்காரி, குலேபகாவலி உள்ளிட்ட படங்களில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தார். 1962ஆம் ஆண்டு வெளியான பாசம் படத்தில் எம்ஜிஆருக்கு தாயாகவும் பெரிய இடத்து பெண் படத்தில் அவருக்கு அக்காவாகவும் நடித்திருந்தார். மனோகரா, தங்கப்பதுமை, தங்கமலை ரகசியம், அன்பு உள்ளிட்ட படங்களில் சிவாஜியுடன் நடித்தார். Thyagaraja Bhagavathar, P U. Chinnappa, TR Mahalingam, MGR, Sivaji என 5 சூப்பர் ஸ்டார்களுடன் இணைந்து நடித்த நடிகை என்ற பெருமையும் TR ராஜகுமாரிக்கு கிடைத்தது. தமிழ் சினிமாவின் முதல் கவர்ச்சி கன்னியும் முதல் கவர்ச்சி வில்லியும் TR ராஜகுமாரி தான். ஒரே காலகட்டத்தில் கதாநாயகி, வில்லி, குணச்சித்திரம் என்று பல வேடங்களில் கலக்கினார். தமிழ் மட்டுமல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு மொழி படங்களிலும் TR ராஜகுமாரி நடித்துள்ளார். 1950ஆம் ஆண்டு வெளியான விஜயகுமாரி என்ற படத்தில் ராஜகுமாரி இரட்டை வேடங்களில் நடித்தார். நடிப்பு மட்டுமல்லாமல் 94 திரைப்படங்களில் TR ராஜகுமாரி பாடல்களையும் பாடியுள்ளார். தனித்து 54 பாடல்களையும் மற்றவர்களுடன் இணைந்து 40 பாடல்களையும் பாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமது தம்பி TR ராமண்ணாவுடன் சேர்ந்து RR pictures என்ற படக்கம்பெனியை தொடங்கி படங்கள் தயாரித்தார் ராஜகுமாரி. இந்த நிறுவனத்தின் முதல் படம் வாழப் பிறந்தவள். அதில் ராஜகுமாரி நடிக்க ராமண்ணா இயக்கினார். படம் சுமாராகவே ஓடியது. 1954ஆம் ஆண்டு எம்ஜிஆரையும் சிவாஜி கணேசனையும் ஒன்றாக நடிக்கச் செய்து கூண்டுக்கிளி என்ற படத்தை தயாரித்தார். இந்த படத்தையும் ராமண்ணா டைரக்ட் செய்தார். இந்த படம் பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை. அடுத்ததாக எம்ஜிஆரை கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்து குலேபகாவலி என்ற படத்தை தயாரித்தார். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு 3 ஜோடிகள். அவர்களில் ஒருவராக ராஜகுமாரி நடித்தார்.
படம் பெரிய வெற்றி பெற்று வசூலை குவித்தது. சென்னை தியாகராய நகரில் பிரம்மாண்டமாக TR Rajakumari 1942ஆம் ஆண்டில் பங்களா கட்டி அதற்கு கன்னியாகுமரி பவனம் என பெயரிட்டார். இதன் மூலம் நடிகர் நடிகையரில் சென்னை பட்டண எல்லைக்குள் முதன் முதலாக சொந்தமாக பங்களா கட்டியவர் என்ற பெருமையும் TR ராஜகுமாரிக்கு உண்டு. அது மட்டுமல்லாமல் தியாகராய நகரில் ராஜகுமாரி டாக்கீஸ் என்ற திரையரங்கையும் கட்டினார். மதராசப்பட்டினத்தில் முதன் முதலாக திரையரங்கு கட்டிய திரை நட்சத்திரம் என்ற பெருமையும் அவருக்கே உரியது. இந்த தியேட்டரை ஜெமினி அதிபர் SS Vasan திறந்து வைத்தார். கவியரசர் கண்ணதாசன் தயாரிப்பில் 1963ஆம் ஆண்டு வெளியான வானம்பாடி திரைப்படம்தான் ராஜகுமாரியின் கடைசி திரைப்படம். அத்துடன் அவர் திரையுலகுக்கு முழுக்கு போட்டார். தனது 16வது வயதில் கதாநாயகியாக அறிமுகமான TR Rajakumari தமது 41வது வயதில் திரைத்துறையிலிருந்து முற்றிலுமாக விலகிக் கொண்டார். கடைசி வரை திருமணமே செய்து கொள்ளாமல் தமது தம்பி குடும்பத்துடன் வசித்து வந்த TR Rajakumari 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி தன்னுடைய 77ஆம் வயதில் காலமானார்.